இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
ஏ கல்லு கல்லு.
எங்களை யாராச்சும் காப்பாத்துங்களே! வடநாட்டில் இருந்து வந்த லாரி மலைச்சாலையில் நடந்த பயங்கரம். அந்தரத்தில் தொங்கிய இரண்டு நபர்கள், பதற வைக்கும் பகீர் சம்பவம். உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோ பகுதியைச் சேர்ந்தவர் இம்ரான். லாரி டிரைவரான இவர் பல்வேறு மாநிலங்களுக்கு லோடு ஏற்றி செல்லும் வேலையை செய்து வருகிறார். இவருடன் கிளீனராக இருப்பவர் புத்தன். எந்த ஊருக்கு சென்றாலும் இவர்கள் இருவரும் ஒன்றாக லோடுகளை ஏற்றிச் செல்வது வழக்கம். அந்த வகையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு உத்தரப்பிரதேசத்திலிருந்து பருப்பு லோடுகளை ஏற்றிக்கொண்டு ஆந்திர மாநிலம் குப்பம் வழியாக வாணியம்பாடி நோக்கி வந்து கொண்டிருந்தனர். அப்போது அந்த லாரியை இம்ரான் ஓட்டி வந்தார். நீண்ட தூரம் பயணம் செய்ய வேண்டும் என்பதால் இம்ரானுக்கு களைப்பு ஏற்படும் நேரத்தில் அந்த லாரியை புத்தனும் ஓட்டி வந்திருக்கிறார். இதனிடையே இந்த லாரி வாணியம்பாடி அருகே உள்ள தமிழக ஆந்திர எல்லையான வெலதிகாமணி பெண்டா மலைச்சாலையில் வந்து கொண்டிருந்தது. மிகவும் உயரமான மலைப்பகுதி என்பதால் அங்கு ஏராளமான வளைவுகள் இருந்தது. டிரைவர் இம்ரான் மிகுந்த சிரமத்துடன் லாரியை இயக்கி வந்த நிலையில் அந்த மலையின் உச்சி பகுதிக்கு சென்று இருக்கிறார். இத்தகைய சூழலில் யாரும் எதிர்பாராத சமயத்தில் சுமார் எண்ணூறு அடி உயரத்தில் லாரி சென்று கொண்டிருந்த போது திடீரென ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த வாகனம் அங்கிருந்த தடுப்பில் மோதி பயங்கர விபத்தை ஏற்படுத்தியது. இதனிடையே டிரைவர் அந்த வாகனத்தை கட்டுக்குள் கொண்டு வர முயற்சித்த போது மலை உச்சியில் இருந்த பள்ளத்தில் இறங்கி அந்தரத்தில் தொங்கியது. கரணம் தப்பினால் மரணம் என்ற நிலையில் இருந்த இரண்டு நபர்களும் உயிர் பயத்தில் கத்தி கூச்சலிட்டுக் கொண்டே இருந்தனர். அந்த நேரத்தில் அவ்வழியாக சென்ற வாகன ஓட்டிகள் சிலர் இது குறித்து அம்பலூர் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் உதவி ஆய்வாளர் ராமமூர்த்தி தலைமையிலான போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றனர். அதேபோல் தகவலறிந்த கிராம மக்களும் சம்பவ இடத்திற்கு குவியத் தொடங்கினர். இதனால் அந்த இடம் முழுக்க பரபரப்பாக காட்சியளித்தது. ஒருபுறம் இரண்டு நபர்கள் உயிருக்கு போராடி கொண்டிருந்த சமயத்தில் அந்தரத்தில் தொங்கிய லாரியை இரண்டு ஜேசிபி இயந்திரங்களை பயன்படுத்தி கிராம மக்கள் உதவியுடன் லாரியையும் லாரியில் இருந்த இரண்டு நபர்களையும் பத்திரமாக மீட்டனர். உயிர் பயத்தில் நடுங்கிக் கொண்டிருந்த இரண்டு நபர்களும் காவல்துறையினர் வந்து மீட்டதும் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். அதே நேரத்தில் இதுபோன்ற மலைச்சாலைகளில் பயணம் செய்யும் போது மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும் என காவல்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
వెంకటేశ్వర కైలు కైలు నేతినింది.
சீக்கிரம் நாலு பக்கம் நாலு பேர் துரா சேர்ந்து என்ன பண்றேனா?
పెరిగి ఆ రాళ్ళు అంత కాదు, పెద్ద రాళ్ళు ఎత్తుకుని రెండు పట్టుకొని ఉంటే జరిగిపోయిండే.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.